அந்த ஊர்ல இருபது பேர் கொண்ட ஒரு முதியோர் காப்பகம் இருந்தது. காலையில விடிந்ததும் வயோதிகம் நிறைந்த முகங்கள், பசி படர்ந்த வயிறு வாடிய தோற்றம், விருந்தினர் உணவை எதிர்பார்த்து எதிர்பார்த்து மணியானது பதினொன்னு தாண்டியதுங்க. ஒரு சிலர் பகட்டு உடை உடுத்தி காப்பகத்திற்கு வந்தாங்க. யார் நிர்வாகம் நடத்துறா? வெளிநாட்டில இருந்து உதவி வருதா? யார் உதவி பண்றாங்க உங்க காப்பகத்துக்கு? என்ன நோக்கம்? இப்படி பல கேள்விகளை அந்த காப்பகத்தை பத்தி கேட்கிறாங்க. வயிறு நிறைய பசி மட்டுமே இருந்தும் எல்லாவற்றிற்கும் பணிந்த குரலில் பதில் தந்தார்கள் அந்த முதியவர்கள். சந்தேகங்கள் தெளிவானதும், பழைய துணி இருக்குது எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு அந்த மூட்டையாக கட்டிய துணியை தானம் செஞ்சுட்டு கிளம்பி போயிட்டாங்க. உள்ளே ஒரு வயதான பாட்டி வாடிய குரலில், அப்ப அவங்க சாப்பாடு கொண்டு வரலையா என்று முழங்கினார்கள். காலை பசி தாண்டி மதிய பசி வேளை வந்தது. பசி மயக்கத்துல இருந்த முதியவர்களை தேடி மற்றும் சிலர் வந்தாங்க. அவர்களும் அதே கேள்விகளை வெவ்வேறு விதமா கேட்டுட்டு விசாரணைக்கு பிறகு, காலையில சமைத்த உணவு பத்து பேருக்கு மீதம் இருக்கு, அதை கொடுக்க வந்திருக்கோம் என்று சொல்லி, தானத்தில் சிறந்தது அன்னதானம் என்று அவங்க சொல்லிட்டு தானம் செஞ்சுட்டு கிளம்பி போயிட்டாங்க. நல்ல வேளை உணவு கெடாம இருந்தது. அதை இருபது பேரும் பங்கிட்டு தங்களது பாதி வயிற்றை நிறைத்து கொண்டார்கள். மாலை வந்தது. ஒரு குடும்பம் வந்தது. அவர்களும் முன் வந்தவர்கள் கேட்ட கேள்வியை காட்டிலும் இன்னும் கூடுதலா தங்களை தெளிவுபடுத்திக் கொள்ள பல விளக்கங்களை கேட்டுட்டு முடிவுல தங்கள் வீட்டருகில் இருக்கும் ஒரு பாட்டியை தங்கள் காப்பகத்தில் சேர்க்க வந்திருக்கிறோம், இங்க இலவசமா பார்த்துக் கொள்வதாக கேள்விப்பட்டோம், ஆதரவற்ற பாட்டியை பராமரிக்க சொந்தம்னு யாரும் இல்லை என்று சொல்லி மூன்று தலைமுறை கண்ட முப்பது சொந்தங்களுக்கு சொந்தக்காரியை சொந்தங்களே காப்பகத்தில விட்டு சென்றார்கள். அந்த முதிய வயதில் புதிய தோழிகள் கிடைத்த மன ஆறுதல்ல தன் கதையை பகிர்ந்துக்க சோகத்தை ஓரளவு கரைத்து கொண்டது அந்த புது பாட்டி. சற்று நேரத்துல ஒரு தம்பதியர் வந்தாங்க. தங்கள் குழந்தைக்கு இந்த தேதியில பிறந்த நாள் வருது, அதனால ஊர்ல உள்ள பெரிய ஹோட்டல்ல உயர்தர உணவுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா வயோதிகர்களுக்கு அந்த உணவு ஏற்காது, வேறு ஏதாவது என்று வேண்டுகோள் முன்வைக்க, நாங்க வேற இடம் செல்றோம் அப்படின்ட்டு வருத்தத்தில் விடைபெற்று விடைபெற்றனர்.
இரவு பசி வேளை வந்தது. கூடவே கூடுதலாக பசியும் கூட. கண் உறங்குவதற்கு முன் வாசல்ல ஒரு வாகனம் வந்தது. அதுல இருந்து வந்தவங்க திருமண விழாவில் ஐம்பது பேர் சாப்பிடும் அளவிற்கு உணவு மீதியாயிடுச்சு, அதை கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறோம் என்று சொல்லி முடிப்பதற்குள்ள பசி முந்தி கொண்டு வாய் திறந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொள்கிறோம் என்று அந்த உணவை பெற்றுக்கொண்டது காப்பகம். கல்யாண வீட்டுல சாப்பாடு மதியம் செய்தது போல சாதம் தவிர மற்ற பதார்த்தங்கள் எல்லாமே கெட்டுப்போய் லேசான வாடையால காட்டி கொடுத்துச்சு. பதார்த்தங்கள் எல்லாத்தையும் குப்பை தொட்டியில போட்டுட்டு வெறும் சாதத்துல தண்ணீர் ஊற்றி கரைத்து காப்பகத்துல உள்ள இருபத்தோரு பேரும் குடித்து விட்டு அன்றைய பொழுதை நிறைவு செய்தார்கள். அடுத்த நாள் காலை உணவுக்கு மீந்து போன சாதம் இருக்கும் என்ற நிம்மதி உணர்வுடன் அனைவரும் உறங்க சென்றார்கள். முதல் நாள் வந்த கந்தல் துணியோடும் மீதம் இருந்த கல்யாண வீட்டு கஞ்சியோடும் விடியலுக்காக காத்திருந்தது அந்த காப்பகம். வீட்டில் இருக்கும் முதியவர்களை தங்கள் வீடுகளில் தேவையில்லாத குப்பையாக கருதி காப்பத்து காப்பகத்தை குப்பைத்தொட்டியாக எண்ணிவிட்டு செல்லும் நபர்களுக்கு தெரிவதில்லை, தாங்கள் விட்டு செல்வது முதிய உறவினரை அல்ல, அனுபவம் உரைக்கும் நூல் என்பதும், முதியோர் காப்பகங்கள் எல்லாம் குப்பை தொட்டிகள் அல்ல, பல்கலைக்கழக நூலகங்கள் என்பதும். அதனால நேயர்களே, நாம் அந்த அனுபவம் உரைக்கக்கூடிய நூல்களையும் பல்கலைக்கழகமாக இருக்கக்கூடிய முதியோர்களையும் நாம் பேணி பாதுகாப்போமா?
This video sponsored by Buymote eShop application. Buymote eShopping application is one of the online shopping application now available on Play Store and App Store. Click below link and install the application. H T T P S colon double backslash buymote dot shop. Thank you.